நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
இருந்த வண்ணமாக யாவரும் தலைகளை தாழ்த்தி இந்த ஞாயிறு ஆராதனை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக நம்மை அர்ப்பணிப்போமா? ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த ஆராதனை வேளையில் என்னோடும் எங்களோடும் நீர் பேசும்படியாக எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். பேசுகிறது நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார். இந்த வார்த்தையின்படி தேவ ஆவியானவர் எங்களை எடுத்து பயன்படுத்தி பேசுவீராக. உம்முடைய வார்த்தைகளை கேட்க ஆவலோடு கடந்து வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு பேசு, ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே நாம் தியானிக்கும்படியாக திருச்சபையாய் நம்ம கொடுத்திருக்கிற ஒரு அருமையான தலைப்பு திருச்சபையின் கல்வி பணி. திருச்சபையில் கல்வி பணி அல்ல, திருச்சபையின் கல்வி பணி. அதற்கு ஆதாரமாக அல்லது அதற்கு கருத்து வசனமாய் கொடுக்கப்பட்ட வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தின் பின்பகுதி. அந்த வசனம் முழுவதையும் நான் வாசிக்கிறேன். தீத்து 2ஆம் அதிகாரம் 8வது வசனம் இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது. எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒண்ணுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பம் இல்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக. எனக்கு அன்பானவர்களே, திருச்சபையின் கல்வி பணியை குறித்து சொல்லும் பொழுது நாம் திருச்சபையின் வேலை என்ன என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். திருச்சபையினுடைய வேலை என்ன? அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் 4ஆம் அதிகாரம் 11, 12 ஆகிய வசனங்களிலே திருச்சபையின் வேலைகள் என்ன, ஒரு திருச்சபை என்ன வேலை செய்ய வேண்டும், ஒரு திருச்சபை என்று நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால், ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஒன்று கூடி ஒரு இடத்துல அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறவர்களாக, அவர்கள் ஒரு ஐக்கியமாய், ஒரு குடும்பமாய் அல்லது ஒரு சபையாய் அவர்கள் ஒன்றுபடுவார்களானால், அந்த திருச்சபையாருக்கு கொடுக்கப்பட்ட பணிகள், வேலைகள் ரெண்டே ரெண்டு வேலை தான். திருச்சபைக்கு கடவுள் கொடுத்திருக்கிற வேலை ரெண்டே வேலை. முதல் வேலை திருச்சபைக்குள்ளே நடைபெற வேண்டிய வேலை, திருச்சபை மக்களுக்குள்ளே நடைபெற வேண்டிய வேலை. ரெண்டாவது, திருச்சபையாய் மக்கள் வெளியே போய் செய்ய வேண்டிய வேலை. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் 12வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடையத்தக்கதாகும். ரெண்டு வேலை. முதல் வேலை, திருச்சபைக்குள் இருக்கிற நாம் அனைவரும், அவர் ஆரம்பிக்கும் போது அப்படிதான் ஆரம்பிக்கார். 11வது வசனத்தில் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் அறிவிலும் விசுவாசத்திலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராய் நாம் வளர வேண்டும். திருச்சபைக்குள் இருக்கிற அத்தனை பரிசுத்தவான்களும் ஆண்டவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட நம் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வழியாய் நம்மை பரிசுத்தவான்களாகவே பார்க்கிறார். ஆனால் நம்ம பூரண பரிசுத்தவான்கள் அல்ல. ரட்சிக்கப்பட்ட எல்லாரும், அபிஷேகம் பெற்ற எல்லாரும் 100% இன்னும் பரிசுத்தம் ஆகலை. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்திற்குள்ளாக தேவன் நம்மை பார்க்கும் பொழுது நம்மை நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் பார்க்கிறார். அதனால்தான் சொல்றாரு, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு. கர்த்தரால் அழைக்கப்பட்ட பரிசுத்தவான்களாகிய நாம் சீர்பொருந்த வேண்டும். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடையத்தக்கதாய். இது திருச்சபைக்குள்ளே நடைபெற வேண்டிய பணி. திருச்சபையாய் நாம் கூடி வரும்பொழுது நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு அவரை அறிகிற அறிவு, விசுவாசம். இதில் நம்ம வளர்ந்து அவருடைய வளர்ச்சிக்கு ஒத்த பூரண புருஷராய் நாம் வளர வேண்டும். நம்ம எல்லாரையுமே பரிசுத்தவான்களாய் அவர் பார்க்கிறார். நமக்குள்ளே சீர்பொருந்தல் உண்டாக வேண்டியிருக்கிறது. பரிசுத்தவான்களாகிய நம்முடைய வாழ்க்கையில சில இடங்களில் பிரச்சனை இருக்கிறது. அதை சரி செய்வதற்குத்தான் திருச்சபை. அப்புறம் கிறிஸ்துவின் சபையாகிய சரீரமாகிய சபை, நம்ம தான் சபை, நம்ம தான் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் அவயவங்கள். நாம் ஒற்றுமையாய் செயல்பட்டு நம்ம பக்தி விருத்தி அடைய வேண்டும். இது சபைக்குள்ளே நடைபெற வேண்டிய பணிகள். அடுத்த வேலை சபைக்கு வெளியே சபையாராய் நாம் எல்லாரும் போய் செய்ய வேண்டிய வேலை, சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் வார இறுதி நாட்களிலே சபைக்கு வெளியே போய் ஆண்டவரை அறியாத கிராமங்களிலே போய் நின்று ஆண்டவருடைய அன்பை சொல்லுவது ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். திருநெல்வேலி திருமண்டலத்தில் கல்லிடைக்குறிச்சி என்று ஒரு சேகரம், ஒரு பாஸ்டேட் இருக்கு. அந்த பாஸ்டேட்டில் இருக்கிற சில ஆண்கள் வாரம் முழுவதும் அவர்கள் ஆசிரியர்களாக அல்லது பல்வேறு தொழில் என்ஜினியர்களாக இப்படி வேலை செய்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு கோயிலுக்கு வந்துடுவாங்க, சர்ச்சுக்கு வந்துடுவாங்க. ஆராதனை முடித்து விட்டு தங்களுடைய சொந்த வாகனத்தை எடுத்துக்கொண்டு யாரிடத்திலும் காணிக்கை எதுவும் இல்லாமல் தங்களுடைய சொந்த பணத்தை போட்டு மணிமுத்தாறு போகிற வழியிலே சில கிராமங்களிலே ஊழியம் செய்கிறார். அங்கே ஆண்டவருடைய வார்த்தை கேட்க ஆர்வமாய் சிலர் வீடுகளிலே வந்து காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வசனத்தை விதைக்கிறார்கள். அங்கு வருகிற சிறுவர்களுக்கு சண்டே கிளாஸ் நடத்துகிறார்கள். அவர்களை பைபிள் படிப்பதற்கு ஊக்குவிக்கிறார்கள். அந்த பகுதி கிராமங்களிலே ஒரு இடத்தை வாங்கி ஒரு ஆலயத்தை கட்டி அங்கே ஒரு திருச்சபையாய் அதை மாற்றுகிறார். எவ்வளவு அருமையான ஒரு சுவிசேஷ ஊழியம் பாருங்க. சத்தமே இல்லாமல், விளம்பரமே இல்லாமல், எந்த ஒரு புகழ்ச்சிக்காகவோ அல்ல எந்த ஒரு வருமானத்திற்காகவோ இல்லாமல் ஆண்டவரை மாத்திரம் நேசித்து அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஆச்சரியமான அனுபவம். கல்லிடைக்குறிச்சி திருச்சபையை நாங்கள் வாழ்த்துகிறோம், அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். காரணம், திருச்சபைக்கு என்ன வேலையோ அந்த வேலையை அவர்கள் செய்கிறார்கள், சுவிசேஷ ஊழியத்தின் வேலை. இப்போ இதற்கிடையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இந்த திருச்சபைக்குள்ளே வேலை செய்கிறவர்கள், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அது இல்லை. இப்போ சிஎஸ்ஐ திருச்சபை சேர்ந்தவன் நான். சிஎஸ்ஐ திருச்சபையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதற்கு ஓவர்சியராய் மேலே இருக்கிறவர் பேராயர், பிஷப். அவருக்கு அடுத்து கவுன்சில் சேர்மன், 7-8 பேர் இருப்பாங்க கவுன்சில் சேர்மன்ஸ். அவங்களுக்கு கீழே பிரஸ்பைட்டர்ஸ் இருப்பாங்க, சபை குருவானவர்கள். அவங்களுக்கு கீழே கிராம சபைகளை நிர்வாகம் பண்ணுகிற உபதேசியார்கள் இருப்பார்கள். இந்த படிநிலை கீழே உபதேசியார்கள், கிராம சபைகளிலே கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறவர்கள், அவர்களுக்கு மேலே பிரஸ்பைட்டர்ஸ் சபை குருவானவர்கள், அவருக்கு மேலே கவுன்சில் சேர்மன், அவருக்கெல்லாம் மேலே கண்காணிப்பாளர், சூப்பரிண்டென்டென்ட், பிஷப். இந்த படிநிலை தான் சிஎஸ்ஐயில் இருக்கணும். மற்ற சபைகளில் கிட்டத்தட்ட இதே பேட்டர்னில் இருக்கும், ஆனால் வேற வேற பேர் சொல்லுவாங்க. சரி, எது எப்படியோ திருச்சபையிலே, திருச்சபைக்குள்ளே ஆண்டவருடைய வார்த்தையை பேசுகிறவர்களை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டும். தீத்துவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை பின் பகுதியை நான் வாசிக்கிறேன். உபதேசத்திலே விகற்பம் இல்லாதவர்களாயிருக்க வேண்டும். சில அரசியல்வாதி நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு 4 மாதம் ஒருத்தரை பற்றி நல்லா பேசுவார், இன்னொருத்தரை தாழ்த்தி பேசுவார். அவர் ஒன்றுக்கும் உதவாதவர், அவரால் தான் தமிழ்நாடு கெட்டு போச்சுன்னு பேசுவார். ஒருவரை உயர்த்தி பேசுவார், இவர் தான் தமிழ்நாட்டுக்குரிய தலைவராக்கும். 4 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இவர் யாரை உயர்த்தி பேசினாரோ அவரோட ரொம்ப டிமெரிட்டாக அவரை கீழே கொண்டு போயிட்டு, இவர் யாரை டிமெரிட்டாக பேசினாரோ அவரை மெரிட்டாக பேசிகிட்டு இருப்பார். மாற்றி மாற்றி ரெட்டை நாக்கு, பாம்பு நாக்கு. எந்த ஒரு அரசியல்வாதி இன்னைக்கு ஒரு காரியத்தை பேசிட்டு நாளைக்கு இன்னொரு காரியத்தை பேசுறாரோ கவனமா இருங்க. அந்த அரசியல்வாதிக்கு ஓட்டு போடாதீங்க, அந்த அரசியல் விட்டு விலகுங்க. இன்னைக்கு ஒன்று பேசுவான், நாளைக்கு ஒன்று பேசுவான். ரெட்டை நாக்கு, ரெட்டை நாக்கு உலகத்தில் பாம்புக்கு மட்டும்தான் உண்டு. அவர்களும் பாம்பின் விஷம் போன்றவர்கள் அந்த அரசியல்வாதிகள். அவர்களை மேலே கொண்டு வந்துட்டீங்கன்னா போச்சு.
எப்போதும் ஒரே மாதிரி பேசுகிறவர். அதே மாதிரிதான் சர்ச்சிலையும் உபதேசம் பண்ணுகிறவர்கள். உபதேசத்துல விகற்பம் இல்லாதவனாய், உபதேசத்திலே விகற்பம் இல்லாத உபதேசம், சத்தான உபதேசம், ஆரோக்கியமான உபதேசம். தேவனுடைய வார்த்தையை, வசனத்தை தன் இஷ்டத்திற்கு புரட்டாமல், இவைகள் எழுதப்பட்ட சூழமைவிலே எதற்காக எழுதப்பட்டது என்பதை முழங்காலிலே நின்று கற்றுக்கொண்டு ஆவிக்குரிய வார்த்தைகளை ஆவிக்குரிய காரியங்களோடு சம்பந்தப்படுத்தி பேச வேண்டும். ஆவிக்குரிய காரியங்களை எடுத்து உலக பிரகாரமான காரியத்தோடு சம்பந்தப்படுத்தி பேசக்கூடாது. பவுல் அப்போஸ்தலர் அப்படி இருந்தார். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் உன்னதத்திலிருந்து வருகிற ஆவியை பெற்றவர்கள். ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு நாங்கள் சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம், பேசுகிறோம் என்று சொல்லுகிறார். ஒரு உதாரணம் சொல்றேன். நிக்கோதேமு என்கிற ஒரு போதகர், சபையின் போதகர் தான். அவரிடத்தில் இயேசு சுவாமி சொன்னாரு, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டாயினார். அவர் ஸ்பிரிச்சுவலா பேசுறார் ஆண்டவர். நிக்கோதேமு கேட்கிறாரு, நான் எப்படி மறுபடியும் பிறப்பது? நான் முதிர் வயது உள்ளவனா பிறக்கேன், நான் மறுபடியும் போய் என் தாயின் கர்ப்பத்திலே இருந்து மறுபடியும் பிறந்து நான் வர முடியுமா? இதுதான் ஆவிக்குரிய காரியத்தை உலக மாம்சீக காரியத்தோடு இணைச்சு பேசுறேன். பிசாசின் ஆவியினால் பீடிக்கப்பட்ட பலர் இன்றைக்கு மேடையிலே பிரசங்கித்து கொண்டு தங்களை பெரியவர்களாய் காட்டி அதில் ஒருத்தர் சொல்றாரு, சமீபத்தில் ஆண்டவர் எல்லாத்துக்கும் மது ஊற்றி கொடுத்தார், ஊற்றி கொடுத்து குடிடாருனார். எது? திராட்சை ரசம். தன்னுடைய ரத்தத்தோடு சம்பந்தப்படுத்தி பேசின அந்த திராட்சை ரசம், அதை போய் மது. அப்ப இவனுடைய புத்தி எவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா ஆவிக்குரிய காரியங்களை உலக காரிய மாம்சீகத்தோடு அப்படி சம்பந்தப்படுத்தி பேசுவாங்க. அதெல்லாம் துருபதேசங்கள் பிறக்கும். கல்ட்டு துருபதேசம் இன்னைக்கு தரா அதான் நடக்கு. அதான் சொல்றாரு, உபதேசத்திலே விகற்பம் இல்லாதவனாயிரு. அடுத்து நல்லொழுக்கம் உள்ளவனார். புல்பீட்டில் நின்று சபையாருக்கு பிரசங்கம் பண்ண நீ வந்துட்டியா? நீ நல்லொழுக்கம் உள்ளவனாரு. அதை நீ எங்கேயும் வெளியில விளம்பரம்லாம் படுத்த வேண்டாம். உன் உள்ளம், உன்னுடைய மறைவான வாழ்க்கை சுத்தமா இருக்கட்டும். ஆண்டவரும் நீயும் உனக்குள் இருக்கிற அந்த உறவு, அதுல நீ நல்லொழுக்கம் உள்ளவனாயிரு.
இன்றைக்கு அநேக பாதிரியார்கள், அநேக குருவானவர்கள், அநேக லே பிரீச்சர்ஸ் பிரசங்கியார்கள், அநேக பெந்தேகோஸ்தே பாஸ்டர்மார்கள் தனி மனித வாழ்க்கையில் ஒழுக்கம் இல்லாமல் நடந்து கொள்கிறது. அது வெளியே தெரியும் பொழுது இன்றைக்கு இருக்கிற மாஸ் மீடியாக்கள்ல எப்படியாவது அது வீடியோவா வந்துருது. அப்படி வரும் பொழுது எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்வதற்கு ஒன்றுமில்லாமல் அவன் வெட்கப்படணும்னு ஆண்டவர் சொல்றார். ஆனால் இன்னைக்கு எதிரிகள் நம்மை குறித்து பொல்லாங்கானதை சொல்றாங்க, ப்ரூஃபோட சொல்றாங்க. அதான் பவுல் தீத்துக்கு எழுதும்போது எழுதுறாரு, தீத்து நீயே உன்னைய மாதிரியா காமிச்சிக்கப்பா, நல்லொழுக்கம் உள்ளவனாயிரு, உபதேசத்துல விகற்பம் இல்லாதவனாயிரு. திருச்சபையில நீ தேவனுடைய வார்த்தைகளை நீ கற்றுக் கொடுக்கிற ஆசிரியராய் ஆசாரியனாய் நீ நிக்கணும் அப்படின்னா உபதேசத்துல விகற்பம் இல்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனுமாயிரு. அடுத்து குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசு. குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனம் என்ன? வசனம் எதற்கு சொல்லப்பட்டிருதோ அதை புரிந்து கொள்வதற்கு முழங்காலில் நின்று பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடு வேதத்தை சரியாய் நீ கற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை பேச ஒருத்தரும் நீ குற்றம் சொல்ல முடியும். இன்னைக்கு அப்படி இல்லை. சிரிப்பு அபிஷேகங்கிறான் ஒருத்தன், வாந்தி எடுக்கிற அபிஷேகங்கிறான் இன்னொருத்தன். வசனத்தை ஜனங்களுக்கு நடுவில் வீண்ல அவருடைய நாமத்தை வீணாய் பரிகாசத்திற்கு இடமாய், அது இப்போ இந்த வீடியோ எல்லாம் வந்து அதெல்லாம் எடுத்து தன்னை ஒரு பெரிய ஊழியக்காரனா, வல்லமை நிறைந்த ஊழியக்காரனா. சமீபத்தில் ஒரு ஊழியக்காரர் அயல் தேசம் ஒன்றுக்கு ஊழியம் செய்ய போயிருந்தார். என்னிடத்துல சொல்லிட்டு தான் போனார், ஜெபம் பண்ணிக்கிடுங்க பிரதர்னார். ஊழியத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டார். மகிழ்ச்சியோடு அவருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். என்ன பிரதர் ஊழியங்கள்லாம் சிறப்பாக இருந்துச்சா? ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஊழியம். கை வைக்கிறேன் பொத்து பொத்து பொத்துன்னு விழுறான். எதுக்கு விழுறான்னு எனக்கு தெரியல, ஆனால் கை வைக்கவும் விழுதான். ஊழியம் ரொம்ப வல்லமையா இருந்ததுக்கு இவர் வைத்திருக்கிற அந்த அடையாளம் பாருங்க. ஜனங்கள் ஜெபிக்கும் பொழுது பொத்து பொத்துன்னு விழுறாங்களாம்.
இப்படி இதை இப்படி பார்த்துக்கிட்டு தான் இப்போ இவரை பார்த்து இன்னும் 4 பேர் அப்படியே வருவான். ஆண்டவரே, நான் யார் தலையில் கை வச்சு ஜெபிக்கிறேன் அவன் பொத்துன்னு விழணும். இதே ரொம்ப பேருடைய ஜெபமாக இருக்கு. ஏன்னா அப்படி பண்ணாதான் சபை நடுவில் அல்லது மக்கள் நடுவில் தன்னை ஒரு பெரியவனாய் காட்டிக்கொள்ளும். அப்போதான் வசனத்தை தப்பாக பேச ஆரம்பிக்கும், வசனத்தை தவறாய் அதுக்கு விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனாயிரும். ஆரோக்கியமான வசனங்களை பேசு, சரியாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க ஆரம்பியுங்கள். எனக்கு அருமையான தேவ மனிதர்களே, எனக்கு அருமையான தேவ ஊழியர்களே, ஆண்டவருக்காக நீங்கள் வேலை செய்யுங்கள். விகல்பம் இல்லாத உபதேசத்தில் விகல்பம் இல்லாத தனி மனித வாழ்க்கையிலே நல்லொழுக்கம் முடியும். ஜெபம் பண்ணுவோமா? இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் உபதேசத்திலே விகல்பம் இல்லாதவர்களாய், தனி மனித வாழ்க்கையிலே நல்லொழுக்கம் உள்ளவர்களாய், குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவர்களாய், பேராயரிலிருந்து கீழே உபதேசியார், அப்புறம் லே பிரிச்சர்ஸ் வரை அப்படி திருச்சபைகளிலே ஒரு மாற்றத்தை உண்டாக்க ஜெபிப்போம். மகா அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையிலே திருச்சபையின் கல்விப்பணி என்கிற தலைப்பிலே நாங்கள் ஆராய்ந்த, நாங்கள் தியானித்த இந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் ஆமென் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தார். நாங்கள் நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் தனி மனித வாழ்க்கையிலே வாழ, குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவர்களாய், உபதேசங்களிலே விகற்பம் இல்லாதவர்களாய், பொல்லாங்கான் எதிரியானவர்கள் எங்களை குறித்து பொல்லாங்கு சொல்வதற்கு ஒண்ணுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக சத்திய மார்க்கத்திலே தேறினவர்களாய் வர எங்கள் திருச்சபையிலே போதிக்கிறவர்கள், கேட்கிறவர்கள் அத்தனை பேரையும் நீர் ஆசீர்வதி காத்துக்கொள். எங்கள் திருச்சபைகளுக்குள்ளே ஒரு ஒழுக்கம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.